ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன்லாம் நிறைய அடுத்தடுத்து வீடியோலாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி நூறுரூவா சேரீலாம் உங்களுக்கு அறுநூற்றம்பது எழுநூற்றம்பது ரேட்டில் நிறைய சில்க் சேரீலாம் கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளேல இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா, அது டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூ சூப்பராக இருக்கும். சேரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜரி இருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து இந்த சில்க் சேரீயில் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த லைட் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த சேரீ. இந்த சேரீயோட ரேட்டு அறுநூற்றி இருபது. இந்த லைட் பர்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி முப்பத்தெட்டு. இந்த லைட் பிங்க் வித் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி மூணு இந்த சேரீ ரேட்டு. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு டிஸ்கவுண்ட் போக எண்ணூற்றி மூணு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி இருபத்தி ஏழு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி மூணு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி இருபத்தஞ்சி. இந்த செக்ஷனில் இருக்க சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் போட்டிருக்காங்க.
இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிஷ்யூ சில்க் தான். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சி. Light yellow colour saree rate ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஒவ்வொரு சேரில் பார்த்தீங்கன்னா நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரில் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்று. இந்த ப்ளூ கலர் சேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்து அதிலே உங்களுக்கு காப்பர் ஜீரோ கலராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. இந்த green with purple colour saree rate ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. இந்த சாஃப்ட் சில்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மி உள்ள சேரீ இதெல்லாம். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நல்லா சூப்பர். இந்த டார்க் க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் நல்லா முந்தி டிசைனும் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது சேரீ எல்லாம். நல்ல ஒரு லெமன் க்ரீனில் அழகாக இருப்பாருங்க இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நூறு. இந்த light brown colour saree rate ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்கு தான். நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. இந்த light pink colour saree rate ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு. இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாருங்க சேரீ. பிங்க் கலரில் லாங் பார்டராக கொடுத்துரு உங்களுக்கு காப்பர் ஜீரோக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. மேல் பக்கம் வந்து குட்டி பார்டராக தான் கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு. இது எல்லாமே வாழைநார் பட்டு. வாழைநார் பட்டில் உங்களுக்கு ப்ளவுஸோடு வரும். இந்த சேரீ ரேட் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இது எல்லாமே ப்ளவுஸோட வித்து ப்ளவுஸோடு வருது. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு புள்ளி முப்பது இருக்குது.
இதெல்லாமே பேன்சி பட்டு நல்ல ஒரு ரெட் கலரில் சூப்பராக இருப்பாருங்க. மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு. நல்ல ஒரு ப்ளூ வித்து பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்று. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த எல்லோ கலர் சேரீலாம் உங்களுக்கு வாழைநார் பட்டு தான் ப்ளவுஸோடு வருது. ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த ரெட் கலர் சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க, ஜரி பார்ட்ரு. முந்தி ப்ளவுஸும் காட்ரஸ் கலரில் வந்துடும். இந்த க்ரீன் கலர் முந்தி டிசைன் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு. நான் அடுத்தடுத்த சேரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.